Bro, goat trailer எப்படி இருந்தது ப்ரோ?
பார்த்தேன், செம்ம மாசாக இருக்கு.
ட்ரைலர்ல என்ன பிடிச்சிருந்தது?
கடைசியாக நம்ம தளபதி பட்டையை போட்டு முருகர் பாட்டு பாட்டு வருவார்ல, அந்த சீனு செம்ம அடிச்சு.
கலாய்ச்சின்னு இருந்தாங்க.
எல்லா கலாய்க்கு தான் ப்ரோ பண்ண செய்வாங்க. ஆனால் பட் ஆனால் படம் ரிலீஸ் ஆகும் பார்த்தீங்களா, அப்போ தெரியும் தளபதி யார்.
ஓகே ப்ரோ, மியூசிக்ல வந்து ரொம்ப கலாய்ச்சாங்க. அது என்ன?
அதெல்லாம் சொல்கிறேன் ப்ரோ, கலாய்க்கிறவங்களுக்கு வந்து அந்த படம் பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு எல்லாம் ரிவ்யூ எடுக்க வருவாங்கல்ல, அன்னைக்கு வருவாங்க, அப்போ தெரியும் மியூசிக்லேருந்து எல்லாமே வேற மாதிரி மாசாக இருக்கும். ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு என் தளபதி யாருன்னு அன்னைக்கு தெரியும்.
டிஏஜிங்லாம் பண்ணிருக்காங்க ப்ரோ.
புரியல.
டிஏஜிங்லாம் பண்ணிருக்காங்க தளபதி. எப்படி ப்ரோ இருந்தது அதெல்லாம்?
ஆ நல்லா தான் இருந்துச்சு ப்ரோ, எல்லாம் சூப்பர்.
எப்படி ப்ரோ இருந்தது ட்ரைலரு?
ப்ரோ ட்ரைலர்லாம் வேற லெவல் ப்ரோ.
என்ன பிடிச்சிருந்தது ப்ரோ ட்ரைலர்ல உங்களுக்கு?
ட்ரைலர்ல வந்து ரெண்டு விஜயும் பார்க்கறதுக்கு வந்து எக்ஸ்ட்ராடினரியா வேற லெவல்ல இருக்குது ப்ரோ. அந்த தளபதி லாஸ்டா ஒரு பாட்டு பாடுவார் பாருங்க, வேற மாதிரி ப்ரோ, தரம் ப்ரோ, வேற லெவலு.
தளபதி டிஏஜிங்லாம் பண்ணிருக்காங்க, எப்படி ப்ரோ இருந்தது அது? ஆக்சுவலி புதுசு தமிழ் சினிமால.
ஆ அது புதுசாக கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்காங்க. கலாய்க்கிறதும் கலாய்க்கிட்டோம், கொஞ்சம் புதுசாக பண்ணியிருக்காரு. எப்படி இருக்கும் வரும்போது தெரியும் ப்ரோ.
ஓகே ப்ரோ, தளபதியோட ஆக்டிங் மியூசிக் வந்து கலாய்ச்சாங்க, மியூசிக்கும் வந்து கலாய்ச்சாங்க, எப்படி ப்ரோ?
எல்லாருக்கும் ப படம் ரிலீஸ் ஆகும்போது தெரியும் ப்ரோ எப்படி இருக்குன்னு. மற்றபடி எதுவும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ. படம் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வந்தால் மாசு காட்டுவோம் ப்ரோ.
எப்படி ப்ரோ இருந்தது கோட்?
விஜய் ஃபேன் தான் ப்ரோ நான். பட் ட்ரெய்லர் பார்த்தா எனக்கே டிசப்பாயிண்ட், என்ன பண்ண போறாங்கன்னு தெரில. கொஞ்சம் அந்த வி இதெல்லாம் டிஹெச்சிங்லாம் பண்ணுறேன்னு சொன்னாங்க, அதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்துச்சு. விஜய் சின்ன வயசில் பார்க்கும்போது இருந்தாலும் நம்பி சாங்கும் வந்து அவ்வளோ யு யுவன் விஜய் காம்போ ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அதுவும் சாங்கும் இந்த ஸ்பார்க்குன்ட்டு ஒரு பாட்டு இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. தெரில படம் எப்படி இருக்குன்ட்டு. விஜய் ஃபேனாக ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு கலாய்க்காமல் இருந்தால் ஓகே தான்.
ஓகே, மியூசிக் வந்து எப்படி ப்ரோ இருந்தது? ஆக்சுவலி தளபதி யுவனோட காம்போல எப்படி இருந்தது மியூசிக்? எப்படி இருந்தது?
அதுதான் ஆமாம் ப்ரோ, எனக்கே சாட்டிஸ்ஃபைடு இல்லை ப்ரோ.
கலாய்க்கிறாங்க எல்லாரும்.
அந்த ஸ்பார்க் பாட்டு சொன்ன மாதிரி தான் ரொம்ப சிரிப்பாக இருந்துச்சு. அஜித்துக்குன்னா செம்மையாக இருந்துச்சு, விஜய்க்கு எப்படி இருக்கும்னு தெரில. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி இந்த காம்போ படம் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்கு.
ஓகே, ட்ரைலர் என்ன பிடிச்சிருந்தது உங்களுக்கு?
ப்ரோ ஆக்ஷன்லாம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. பட் பேராஷூட்டில் குதிக்கிறது அதெல்லாம் அது படத்தில் எப்படி வரப்போகுதுன்னு தெரில. பார்க்க நல்லா இருந்துச்சு, பார்த்தா படம் ரிலீஸ் ஆகிட்டு தான் இருக்குது.
ஓவரால் ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க ட்ரைலருக்கு?
ட்ரெய்லர் இருக்கா? Six bro, six out of ten bro என்னோட ரேட்டிங்.
ட்ரைலர் எப்படி இருந்தது?
செம்மையா இருந்தது. பீச் எல்லாம் அப்படி இருந்தது. ஹாரராகவும் வந்து த்ரில்லராகவும் த்ரில்லராகவும் இருந்தது. ஆ பாக் எல்லாரும் பார்க்கலாம், நல்லா.
என்ன பிடிச்சிருந்தது ட்ரைலர்ல உனக்கு?
ட்ரெய்லர்ல அந்த அரா ஆர்த்தின்னு வந்தாங்களா, அவங்க அந்த சீன் ரொம்ப நல்லா இருந்தது. அது மட்டும் தான், அது அது நல்லா இருந்தது. நிறைய சீனும் நல்லா இருந்தது, எல்லா சீனும் தான்
ஓகே, தளபதியோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்தது?
செம்மையா இருந்தது. எப்படி சொல்றது, அந்த காட்டுவாசி அந்த இது மாதிரி ஆக்டிங்ல செம்மையா இருந்தது.
எல் எல்லாரும் அந்த பழைய காலத்துல எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் இருந்தாங்க. அதே ஆக்டிங் தான் நல்லா இருந்தது.
ஓகே, விஜயோட வந்து டிஏஜிங் பண்ணியிருக்காங்க விஜயை வந்து தளபதியை, அது எப்படி இருந்துச்சு பார்க்க?
செம்மையா இருந்துச்சு.
ட்ரெய்லர் ட்ரெய்லர் ஓகே.
எல்லாம் செம்மையாக இருக்குதுல்ல, மஜாவாக இருக்குது. எல்லாம் அவன் அப்படி இப்படின்னு சொன்னாங்க, வேற மாதிரி இருக்குது.
ஆமா, தளபதி வந்து டிஏஜிங்லாம் பண்ணியிருக்காங்க, அது எப்படி இருந்துச்சு பார்க்க?
செம்ம செம் பக்காவாக இருந்தது. இந்த மாதிரி பிஜிஎம் வந்து வேறு லெவலில் தான் இருக்குது. படத்துக்காக வெயிட்டிங் வெயிட் பண்ணின்னு இருக்கோம். எல்லாம் விஜய் விஜய் ரசிகர் தான். இவர் நம்ம தம்பியும் வந்து விஜய் ரசிகர் தான், தீவிர ரசிகர் தான் குணா. நம்ம வந்து திருவண்ணாமலையில் இருக்கோம், விஜய் நற்பணி மன்றத்தில் தான் இருக்கோம். படத்துக்காக வெயிட் பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் வந்து நம்ம படத்துக்கு வெயிட் பண்ணிக்கிறோம்.
ஓகே, என்ன பிடிச்சிருந்தது ப்ரோ ஆக்சுவலி படம்? அந்த ட்ரைலர் பார்க்கும்போது தளபதியோட ஆக்டிங், அந்த கில்லி இதெல்லாம் வந்து பார்த்து பா பாட்டெலாம் ஓடி.
தளபதினாவே மாஸ் தானே.
ஓகே, மியூசிக்லாம் எப்படி ப்ரோ இருந்தது பார்க்க? நிறைய நிறைய பேர் கலாய்ச்சிருந்தாங்க, ஸோ அதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
மியூசிக் செம்மையாக இருந்தது. மியூசிக் செம்மையாக தான் போட்டிருக்காரு. படத்தில் இன்னும் வெயிட்டாக போட்டிருப்பார். வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சரி, ஓகே. ஓவரால் எப்படி இருந்தது ப்ரோ ட்ரைலர் பார்க்க?
செம்மையாக இருந்தது அதில்.